கேப்டன்சி டாஸ்க் முடிஞ்சு பிக் பாஸ் எல்லாத்தையுமே வீட்டுக்குள்ளேயும் பெட்ரூம்குள்ளேயும் உட்கார சொல்லியிருந்தாரு. நான் கூட சரி திரும்ப தான் கேப்டன்சி டாஸ்க் வச்சுட்டார் போல இருக்கு, முத்துவோட சாரி அக்செப்ட் பண்ணி அப்படின்னு நான் நினச்சேன். பட் அது இல்லை, இது ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் போல இருக்குது. அரோமா கீலேருந்து வந்திருக்கு. அதாவது பால் பொருட்கள்லேருந்து தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இது என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சரி தான் அதை ரீட் பண்ணுறாங்க. ரெண்டு டீமாக பிரிஞ்சுக்கணும். ரெண்டு டீமுக்கும் ரெண்டு ரெண்டு ஜட்ஜு. அந்த ஜட்ஜில் ஒரு ஹெட்டு, ஒரு டீமுக்கு ஹெட் வந்து தீபக், இன்னொரு டீமுக்கு ஹெட் வந்து அன்ஷிதா. ஸோ ரெண்டு பேரும் நல்லா குக் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு அவங்களாவே இது டிசைட் பண்ணி அனுப்பிட்டாங்க. அது போக 3 ஜட்ஜ் இருக்கணும். அப்புறம் அஞ்சஞ்சு பேராக சேர்ந்து சமைக்கணும். என்னெல்லாம் சமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீம்லேருந்து பன்னீர் பால் கொழுக்கட்டையும் ஃப்ரூட் யோகட்டும் சமைக்கணும். இன்னொரு டீம்லேருந்து சீஸ் கார்லிக் ப்ரெட்டும் பால் ஃபெனின்னு ஒன்று நான் கேள்விப்பட்டதே இல்லை, அது என்னதுன்னு நமக்கு தெரியலை, அதுவும் சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே ஃபெனியா அப்படின்னு தான் அருண் எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் இவங்க ரெசிபி கொடுத்துருவாங்க போல இருக்குது. அப்புறம் மஞ்சரி அந்த படத்தில் காமிச்ச மாதிரி ஒரு விசி கூலர், அது ஆக்டிவிட்டி ஏரியாவில் இருக்கும் போல இருக்குது. அதில் தான் எல்லா திங்ஸும் வச்சுருப்பாங்களாம். அங்கே வச்சு சமைச்சிட்டு அங்கேயே எல்லா பொருளையும் விட்டுட்டு போயிடணும், எதையுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. இது ஒரு ஸ்பான்சர் டாஸ்க். ஸோ இப்போ தீபக் டீமில் யாரெல்லாம் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரனும் ஜாக்லினும் ரயானும் மஞ்சரியும், இவங்க எல்லாரும் தீபக் டீம். அன்ஷிதா டீமில் மிச்சம் உள்ளவங்க எல்லாரும். யாரெல்லாம் ஜட்ஜு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா, ரஞ்சித், ராணவ், இவங்க 3 பேரும் ஜட்ஜு. ஏன்னா ராணவால் குக் பண்ண முடியாது, ரஞ்சித்துக்கு குக்கிங் தெரியாது போல இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் அவர் குக்கிங் டாஸ்கில் வந்து ஜட்ஜாக தான் இருந்தார். இன்னொரு ஜட்ஜ் வந்து சௌந்தர்யா. மிச்சம் 4 பேரும் இந்த பக்கம். ஸோ இவங்க இந்த பவித்ரா, அன்ஷிதா இவங்க டீம் என்ன குக் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் கொழுக்கட்டையும் ஃப்ரூட் யோகட்டும். அண்ட் தீபக் டீமில் வந்து சீஸ் கார்லிக் ப்ரெட்டும் பால் ஃபெனியும் குக் பண்ண போகிறாங்க. அது எல்லாமே தீபக்குக்கு தெரியும் போல இருக்குது. அது எப்படி இருக்கணும், என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னு எல்லாமே கரெக்டாக மனுஷன் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அன்றைக்கே ஒரு நாள் இப்படி தான் குக்கிங்கில் வந்துட்டு எப்படி ஹோட்டல்ஸ்லாம் சமைப்பாங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ணாரு. நான் ஷாக் ஆகிட்டேன். நமக்கே தெரியாது என்னடா இவர் ஆம்பளையாக இருந்துட்டு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு நான் நினச்சேன். உடனே ஆம்பளை அப்படிலாம் வராதிங்க, சாதாரணமாக சொல்ல நம்ம வீட்டில் டெய்லி குக் பண்ணுறோம், பட் அவங்க குக் பண்ணுறதில்ல, அப்படி இருந்து இவ்வளோ தூரம் தெரிஞ்சு வச்சிருக்காருன்னு நினச்சேன். ஸோ இப்போவும் பால் பண்ணி அது இதுன்னு எல்லாம் பிச்சு உதறாரு. ஸோ டாஸ்க் முடிஞ்சுட்டு அப்டேட் பண்ணுறேன் யார் வின் பண்ணாங்க. Thanks for வாட்சிங்.